நவராத்திரியில் கொடுக்கப்படும் தாம்பூல பையில் உள்ள பொருட்கள்: வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், சீப்பு, முகம் பார்க்கும் கண்ணாடி, வளையல், மஞ்சள் கயிறு, தேங்காய், பழம், பூ, மருதாணி, கண்மை, தட்சணை, ரவிக்கை துணி அல்லது புடவை. இதில் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. தாம்பூலம் என்பது வெற்றிலை பாக்குக்கு வழங்கப்படும் பொது பெயர். வெற்றிலையின் முப்பெரும் தேவியரும் வாசம் செய்கின்றனர். மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு சுமங்கலித்தன்மையை குறிக்கிறது. சீப்பு கணவனின் ஆயுளை விருத்தி செய்வதற்காக கொடுக்கப்படுகிறது. கண்ணாடி கணவனின் ஆரோக்கியத்தை காக்கிறது. வளையல் மன அமைதியை பெறச் செய்கிறது. தேங்காய் பாவத்தை நீக்குகிறது. மட்டை தேங்காய் அளிப்பதே சிறந்தது. ஆனால் அதை உரிக்கும் எந்திரம் பல வீடுகளில் இல்லாத நிலையில் உரித்த தேங்காய் கொடுப்பதே சிறந்தது. பழம் அன்னதான பலன் கிடைக்கிறது. பூ மகிழ்ச்சியை பெருக்குகிறது. மருதாணி நோய் வராமல் செய்கிறது. கண்மை திருஷ்டி தோஷங்கள் அண்டாதிருக்கச் செய்கிறது. தட்சணை லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்குகிறது. ரவிக்கை துணி அல்லது புடவை வஸ்திரதான பலன் அடைய வழங்குகிறோம். மனிதர்களிடையே பிறர்க்கு கொடுத்து மகிழும் வழக்கம் வரவே இம்மாதிரியான சம்பிரதாயங்கள் ஏற்பட்டன. காலப்போக்கில் ஆடம்பரத்திற்காகவும் தங்கள் வசதியை பிறருக்கு காட்டவும் கொடுப்பதாக மாறிவிட்டது. தாம்பூலம் வழங்குவதன் நோக்கம் அம்பிகையை திருப்தி செய்வதற்காக. அனைவருக்கும் தாம்பூலம் வழங்கும் போது அம்பிகையும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தாம்பூலத்தை பெற்றுக்கொண்டு நம்மையெல்லாம் வாழ்த்துகிறாள். தேவி எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வரலாம். நமக்கு பூக்கள் தரும் பூக்காரி, வீட்டு பணிப்பெண், தெருவில் குப்பைகள் சுத்தம் செய்பவர், இப்படி யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படி இருக்க தாம்பூலம் தருவதில் ஜாதி பேதம் பார்ப்பது தேவியை அவமதிப்பது போன்றது. வயதான சுமங்கலிகள், பெண்கள், குழந்தைகள் என்பது ஒப்புக்கொள்ளக்கூடிய பிரிவினை. இது தவிர்த்து அந்தஸ்து வேறுபாடு இல்லாமல், கோபதாபங்கள் இல்லாமல் மனதில் வைத்து தரும் தாம்பூலங்களுக்கு எந்த பலனும் நிச்சயம் இருக்காது. ஆகவே இவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு தாம்பூலங்களை அன்புள்ளத்தோடு அமைதியாக தர வேண்டும். இவை அனைத்து பொருட்களையும் வசதியுள்ளவர் தரலாம். இல்லாதோர் இதில் ஒன்றிரண்டாவது தந்து தேவியின் அருளை பரிபூரணமாக பெறலாம். தாம்பூலம் கொடுக்கிற சுமங்கலியும் வாங்கும் சுமங்கலியும் இந்த முறைகளை கடைபிடிக்கும் போது மூன்று தேவியரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த முறையை நானும் தெரிந்து உங்களுக்கும் பகிர்ந்து கொண்டது அம்பாளின் அனுகிரகம் என்றே சொல்லலாம். அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய பிரார்த்தனை.